இந்தியாவில் எத்தனையோ சட்ட திருத்தங்கள் வந்து கொண்டிருக்கின்றன அரசியலமைப்பில். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அரசியலமைப்பில் வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நிறைய அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் என்னுடைய ஆட்சி வரும்போது, என் நம்பிக்கை, என்னுடைய ஆட்சி வரும்போது ஐந்து வயது வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு காது குத்துற யாராக இருந்தாலும் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷம் சிறை தண்டனைன்ற ஒரு இது வரும். அது இல்லாமல் வந்து அதுக்கு வந்து ஃபைன் வேறு போடுவேன். குறைஞ்சது அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் போடுவேன். இது ரெண்டும் ஏக காலத்தில் அவங்க அனுபவிக்கணும். ஃபைனும் போடணும், ஃபைனும் அவங்க செலுத்த வேண்டியது வரும். பன்னெண்டுலேருந்து பாஞ்சு பாஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை வரும். இன்னொன்று இதில் என்ன ஒரு புதுமை இருக்குன்னா, இதுவரையிலும் வந்திருக்காது. ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆகுதில்ல, ஆயிரம் ஆயிரம் வருஷமாக பண்ணிக்கிறாங்க. அதனால் இது வந்து கொஞ்சம்.